காலைதோறும் புதியவை. வருந்தி அழைக்கும் தேவன். ஜூன் பதினெட்டு. உங்களை அழைக்கிறவர் உண்மையுள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து இருபத்தி நான்கு. ஒரு சமயம் தொழிலாளர்கள் சிலர் பாறை ஒன்றை வெடிவைத்து தகர்க்கும் வேலை செய்து கொண்டிருந்தனர். சிலர் சாலையை குடைந்து துவாரமிட்டனர். வெடிமருந்தை உள்ளே வைத்து நீல திரியின் மூலம் நெருப்பை பற்ற வைத்தனர். பாறை வெடித்து சிதறுவதற்காக காத்து கொண்டிருந்தனர். திடீரென்று எதிர்பாராத நேரம் குழந்தை ஒன்று அந்த பாறையை நோக்கி ஓடியது. அனைவரும் திடுக்கிட்டனர். குழந்தையை பின்தொடர்ந்து சென்று தூக்கி கொண்டு வர யாருக்கும் தைரியமில்லை. எந்த வினாடி வெடி வெடிக்கும் என்பதை சொல்வதற்கில்லை. அந்த குழந்தையின் தாய் அதை கண்டாள். தன் குழந்தையை நோக்கி ஓடினாள். பிள்ளை இன்னும் குறும்பாக அதிக தூரம் ஓடிவிடும். எனவே துரத்தி பிடிக்க முடியாது என்பதை உணர்ந்தவுடனே முழங்காற்படியிட்டாள். குழந்தையை நோக்கி சிரித்தவாறே இருகரம் நீட்டினாள். வா பார்க்கலாம் என்று அன்போடு அழைத்தாள். என்ன ஆச்சரியம்! குழந்தை வேகமாக தாயிடம் ஓடி வந்துவிட்டது. அக்குழந்தை தாயிடம் வருவதற்கும் பாறை வெடித்து சிதறுவதற்கும் சரியாக இருந்தது. இதே விதமாக பாவியை கிறிஸ்து இன்று வருந்தி அழைக்கிறார். இரு கரங்கள் நீட்டி கல்வாரியிலிருந்து கருணையோடு அழைக்கிறார். தம்முடைய குமாரனும் நம்முடைய கர்த்தருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவுடனே ஐக்கியமாயிருப்பதற்கு உங்களை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஒன்று கொரிந்தியர் ஒன்று ஒன்பது. நம்மை கிறிஸ்துவானவர் அழைக்கும் சத்தம் நமக்கு கேட்கிறதா? அவரை விட்டு விலகி தூரமாக போக சாத்தான் நம்மை ஏவுகிறான். அது நம்முடைய அழிவிற்கு ஏதுவாக இருக்கிறது. ஆகையால் கிறிஸ்துவோ நம்மை வருந்தி அழைக்கிறார். இளைய குமாரன் தகப்பனை விட்டு எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு தூரமாக போனான். என்ன நடந்தது? துன்மார்க்கமாய் வாழ்ந்தான், செல்வத்தை அழித்தான். நண்பர்கள் அவனை விட்டு போனார்கள். தகப்பனோ தன் மகன் வருகையை எதிர்பார்த்து காத்திருந்தார். தூரத்தில் தன் மகன் வருவதைக் கண்டு ஓடி அவனை அணைத்து முத்தமிட்டு உயர்ந்த வஸ்திரம், கைக்கு மோதிரம், கால்களுக்கு பாதரட்சை, கொழுத்த கன்றை அடித்து சந்தோஷப்பட்டான். இந்த வானமும் பூமியும் அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நாம் ஆண்டவரிடம் திரும்புவோம். அழிவிலிருந்து காக்கப்பட்டு நித்திய ஜீவனை பெறுவோம். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். யோவான் மூன்று பதினாறு. ஜெபம். பிதாவே, எங்களை அழிவிலிருந்து காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன்.